அடுத்ததாக நான்காவதான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுடைய சிந்தனையில மிக போராட்டமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் கல்வி கொடுக்கிறது. சின்ன வயசுல கொடுக்கிறது, எந்த வயசுல கொடுக்கிறது, எப்படி கொடுக்கிறது, இவனை எப்படி ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது, இது வந்து அடிக்கடி வரக்கூடிய கேள்விகள். அதை பிள்ளைக்கு படிப்பிக்க ஸ்டார்ட் ஆக்குறது. பெரும்பாலும் பெற்றோர்கள் எதில் ஆரம்பிப்பாங்கன்னா, ஒரு தமிழ் மொழியை படிப்பிக்கிறது, இங்கிலீஷ்ல ஏபிசிடி படிப்பிக்கிறது, குர்ஆனை ஓதி கொடுக்கிறது. இன்னும் அந்த பழைய மெத்தட்ல ஒரு பெரிய பெரம்போட போய் உட்கார்ந்துடுறது. சரியா? உட்கார்ந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மூணு வயசுல அந்த குர்ஆனை ஓதி கொடுத்தல், அலிஃப் ஃபத்தஹா ஆன்னு சொல்லி கொடுக்கிறது, அதே போல பா ஃபத்தஹா பான்னு சொல்லி கொடுக்குறது. கொஞ்சம் ரெண்டு நாள் ஓதி கொடுத்துட்டு உம்மா மாதிரி என்ன செய்யறதுன்னா, இந்த மேலால ஒரு கோடு போட்டு உனக்கு விளங்குதான்னு கேட்கறது. அவனுக்கு மூணு மூணரை வயசு. சரியா? அவனுக்கு கோடு எப்படி விளங்கும் என்ற விளக்கமெல்லாம் நமக்கு இல்லை. ஆனா நமக்கு கோடு விளங்குதா இல்லையா? அதனால அந்த கோட்டை அவனுக்கு விளங்கப்படுத்துறது. இந்த பாவுக்கு மேல என்ன இருக்குது, அது என்ன இருக்கு, கோடு இருக்குது. ஓகே, கோடு இது இப்படி வந்தா பா, பாவுக்கு கீழே கசரா வந்திருக்கு. சில வேளை அவனுக்கு கீழேண்டா என்னன்னு தெரியாதாக்கும். சரியா? ஆனா அவனுக்கு விளங்கப்படுத்துறது, கீழே கசரா வந்திருக்குது, சுக்குன் வந்திருக்கு. நாளைக்கு ஒழுங்கா பாடம் தரணும். வயசு மூணு அல்லது நாலு. அடுத்த நாள் என்ன செய்யறான்னு சொன்னா, அங்க ஸ்கூல்ல நேசரியில படிப்பிக்கிற டைம்ல ஏதாவது ஒரு என்ன ஒரு சொல்லுக்கு இதே மாதிரி ஒரு ஹூனா அண்டு வார டைம்ல இதே மாதிரி ஒன்றை இழுத்து சுத்தி விட்டுருப்பாங்க. ஓ, இது அந்த ஃபத்தஹா தான் போல. அவனுக்கு விஷயம் தெரியாதானே, அவர் ஹூ ஃபத்தஹா ஏதாவது ஒரு விளங்கிடுவான். அவனுக்கு அதை பதிவு செய்யற விஷயம் தெரியாதனால விளையாடிட்டு வந்து மேல கழிட்டு வந்து மறுபடியும் இழுத்து வச்சு பெரம்ப எடுத்து வச்சு ஊட்டு ப்ரெஷர்லாம் சேர்ந்துக்கிட்டு இப்ப சொல்லி இதுக்கு மேல என்ன வந்திருக்கு அப்படின்னு, என்ன வந்திருக்குது அவன் தான் அவனுக்கு அவனுக்கு தெரியாது என்ன வந்து நேற்று அவனுக்கு அவ்வளவு சொல்லி தந்து விளங்கல, இவன் மக்கு மாதிரி வந்திருக்கிறான்னு முடிவெடுத்துறான். யாரு மக்கு மாதிரி வந்திருக்கிறான். சில வீட்டு பிரச்சனைகள் எப்படி ஆயிருமெண்டா, மக்கு எதனால வந்தது, ஹஸ்பண்ட் ஃபேமிலியால வந்ததா மனைவியில ஃபேமிலியால வந்தாண்டு குடும்ப பிரச்சனையா மாறி போனதெல்லாம் உன்னோட ஃபேமிலியே இப்படித்தான். அப்படி என்று அந்த புள்ள அலிஃபுக்கு ஃபத்தஹா ஆண்டு சொல்லாதனால பிரச்சனை வந்திருக்கிறதா இல்லையா? இது வந்து முதலாவது எங்களுக்கு கல்வி படிப்பிக்க தெரியாது. இங்க மட்டுமல்ல, பல சிஸ்டமாக படிப்பிக்கக்கூடிய இடங்கள்லையும் தெரியாது. சின்ன பிள்ளைகளிடத்தில் ஒரு விஷயத்தை விளங்கி பாடம் கேட்டல் என்பதே கல்வி முறையில மிக தவறான நடைமுறை. பாடமே கேட்கக்கூடாது. விளக்க பாடம் அலிஃப் ஃபத்தஹா ஆ, அவன் என்னத்தை அவன்கிட்ட நீங்க கேட்கணும்னா அலிஃப் ஃபத்தஹா என்னன்னு கேட்கணும், ஆண்டு சொல்லுவான். பா ஃபத்தஹா பான்னு சொல்லி கொடுங்க. பா ஃபத்தஹா என்னன்னு கேட்டா பான்னு சொல்லுவான், அதை சொல்லுவான். இது என்னடான்னு கேட்டா சொல்ல மாட்டான். இதுக்கு பேர் தல்கீன். இதுக்கு பேர் என்ன? தல்கீன் என்று சொல்றது. முந்தைய காலத்துல வந்து தல்கீனு சிபியான் என்று ஒரு ஒரு குர்ஆன் இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு தல்கீன் பண்ணுதல். தல்கீன் என்றா சொல்லி சொல்ல வைக்கிறது மட்டும்தான் நீங்க ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் செய்ய வேண்டிய வேலை. சொல்லி சொல்ல வைக்கிறது. பாடமே கேட்காதீங்க, நீங்களும் நிம்மதியாயிருப்பீங்க, அவனும் நிம்மதியாயிருப்பான். நீங்க நிம்மதியாயிருப்பீங்க, அவனும் நிம்மதியா இருப்பான். நிறைய பேர் என்ன செஞ்சிட பாடம் கேட்டு அடிச்சு வளர்ந்துடுறது. புள்ள வந்து நல்லா குர்ஆன் ஓதும் பத்து வயசுல, நான் அடிச்சு வளர்த்ததால தான் குர்ஆன் ஓதுறேன்னு இவங்க நினைச்சுக்கிறது.
அடுத்த பிள்ளையும் குர்ஆன் அவன் அடிச்சு வளர்க்கல, அவனும் குர்ஆன் ஓதுறான். இவன் அடிச்சு வளர்த்ததால அவனும் குர்ஆன் ஓதுறான். அடிச்சு வளர்க்காத பிள்ளையும் குர்ஆன் என்ன செய்யறா, ஓதத்தான் செய்யறா. உங்கள வீட்டுல நாலு பிள்ளை இருந்தா நாலு நாலு மாதிரி குர்ஆன் ஓதிக்கும். ஆனா நல்லா ஓதிக்கின்றீங்க. மூத்தவனுக்கு போட்டு அந்த அடி அடிச்சிருப்பான். நாலாதான் எப்படி குர்ஆன் ஓதுன்னு நம்மளுக்கு தெரியாம இருக்கு. ஆனா அவன் நல்லா ஓதுறான். அடியால குர்ஆன் ஓதுறன்றது நம்மளோட நம்பிக்கை. சாதாரண கண்டிப்பெல்லாம் இருக்கணும். ஆனா கல்வி என்றாலே அவனுக்கு கசக்கிற அளவுல அது என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. தல்கீன் என்றது அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க பாடமாகும். அதனாலதான் நீங்க பைஃபோர்ஸாக சொல்லிக் கொடுக்காத எல்லா விஷயங்களும் அவனுக்கு அழகா பதியுது. கார்ட்டூன்ல போன விஷயங்கள், மற்ற மற்ற விஷயங்களை எப்படி ஆக்ட் பண்றான்னு பாருங்க. அவன் எப்படி திருப்பி அந்த பாட்டை படிக்கிறான்னு பாருங்க. எப்படி திருப்பி சொல்ற காரணம் நீங்க படிச்சு கொடுக்கல. ஒரு அறிஞர் ஜோன் ஹோல்டன் அறிஞர் ஒரு புத்தகத்தில் எழுதுறாரு, தாய்மொழியை கற்பித்திருந்தால் பல குழந்தைகள் ஊமையாக மாறி இருக்கும் என்று. எப்படி பேச கற்பித்திருந்தால் இப்படித்தான், இதான் உம்மா, நீ சொல்லு உம்மாண்டு, இதான் வாப்பா, இது வாப்பான்னு சொல்லு, இதான் தங்கச்சி, தங்கச்சி என்று சொல்லுன்னு படிப்பிச்சிருந்தா பல குழந்தைகள் என்னதான் மாறிக்குமா, ஊமையா மாறிக்கும். நல்ல வேளை நாங்க மொழியை படிப்பிக்கல, தாய்மொழியை. தாய்மொழி யாரும் படிப்பிக்கல, அது அவனா கேட்டு படிச்சதுனால நல்ல முறையில தாய்மொழியை பேசுறான். எந்த மொழியை படிப்பிச்சோமோ அவன் போனான், அதுல எந்த மொழியை படிப்பிச்சோமோ அது போனா. அப்ப தாய்மொழியை நீங்கள் கற்பித்திருந்தால் பல குழந்தைகள் ஊமையாக மாறி இருக்கும். அப்ப எனவே புள்ள எப்படி படிக்கும் என்றால் லிஸ்னிங் தான். ரெண்டு வருஷத்துக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு பிறகுதான் ஸ்டார்ட் பண்ணி உம்மா ஆண்டு ஆரம்பிக்கும், வாப்பா ஆண்டு ஆரம்பிக்கும். என்றைக்கா கேட்டுக்கிறோமா, ரெண்டு வருஷம் படிச்சு உம்மா வாப்பா மட்டும்தான் சொல்றான் இவன், இவன்லாம் ஒரு அறிவா வருவானான்னு என்றைக்கா நம்ம கேட்டுக்கிறோமா? கேட்கல. ஆனா இதே இங்கிலீஷ் அல்ல சிங்களம் அல்லது அரபிக்கா இதை திருப்பி கேட்டுடுறோம். ரெண்டு மாசமா படிச்சு இவனுக்கு ஒழுங்கா ஒரு சொல்லு வருது இல்லைன்ட்டு. தாய்மொழிக்கு கேட்காத கேள்வி அந்நிய மொழிக்கு என்ன செய்வோம், கேட்போம். அப்ப முதலாவது நம்ம பிள்ளைக்கு படிப்பிக்கக்குள்ள இதுக்கு பின்னால பெரிய விளக்கங்கள்லாம் தேவையில்ல. படிப்பிக்கிற முறையை பத்தி நமக்கு பெருசா தெரியாது. அதனால எவ்வளவு வருதோ அவ்வளவுக்கு ஒரு முயற்சி எடுப்போம். அடிக்காம கஷ்டப்படுத்தாம முயற்சி எடுப்போம். எதிர்காலம் ரப்புடைய கையில, எதிர்காலம் ரப்புடைய கையில. அல்லாஹ் எங்களுக்கு முயற்சி எடுக்கிறான்னு தான் பார்க்கிறான். கல்வி அவன் கொடுப்பான். கல்வி அல்லாஹ் தாலா என்ன செய்வான், கொடுப்பான். படிக்க தெரியாத மக்கள் எல்லாம் பெரும் பெரும் அறிஞர்களாக உருவாகியதெல்லாம் அந்த நிதானத்தன்மையான தாய்மார்கள் தான். நான் ஒரு ஸ்பீச் பேசுகிறேன், அறிஞர்களை உருவாக்கிய அன்னையர்கள் என்று. அறிஞர்களை உருவாக்கிய அன்னையர்கள். சாலா இதுங்க குரூப்புகள் இருந்தால் நான் லிங்க் அனுப்பி விடுறேன். அதுல நீங்க பாருங்க, ஒவ்வொரு தாய்மார் அறிஞர்களுடைய ஒவ்வொரு தாய்மார்களும் எப்படிப்பட்ட கவனத்தை செலுத்துறாங்க. கவலை இருக்கணும், கவனம் இருக்கணும், ஆசை இருக்கணும், துவா இருக்கணும், பயம் இருக்கணும். ஆனா உங்களுடைய நடைமுறைகள் இப்படி இருக்கக்கூடாது. இந்த நடைமுறைகள் இருக்கக்கூடாது. கல்வி அப்படி லேச இன்றைய காலத்துல கல்வி ஒரு கஷ்டமே இல்லை, சிரமமே அல்ல. நீங்க எக்ஸாம்ல பாஸ் ஆக்க வைக்கிறது வேணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா பிள்ளைகளுக்கு கல்வி போய் சேருவது இருக்குதே, அது சிரமமான ஒரு காரியமே இல்லை. மொழிகள் எல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரணமா வரும். காலத்துல இன்டர்நேஷனல் ஸ்கூல் போனா தான் இங்கிலீஷ் மீடியம் வந்துச்சு. ஆனா இன்றைக்கு பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் சர்வசாதாரணமாக என்ன செய்யுது, இந்த மீடியாக்களின் காரணமாக ஆங்கிலம் பேச ஆரம்பிச்சதெல்லாம் பார்க்கிறோம்.
கல்வியை சொல்றேன், அறிவை சொல்கிறேன். எனவே நீங்க படிப்பித்தல் என்று வருகிற நேரத்தில் நீங்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டம் இருக்கு. இந்த கல்வியில இன்னொரு பிரச்சனை என்ன அப்படி என்று சொன்னால், சிறிய வயதுல வந்து நிறைய மனநமிட கொடுக்கணும். ஆனா உங்களுக்கு புள்ளையில விளங்கிரும், இந்த பிள்ளைக்கு மனன சக்தி இருக்கா இல்லையான்னு விளங்கிரும். இந்த பிள்ளைக்கு மனன சக்தி இருக்கா. சில பிள்ளைகள் வேகமாக மனநமிடும், சில பிள்ளைகள் வேகமாக மனநமிடாது. ஆனா துரிதமா மற்ற மற்ற விஷயங்களை விளக்கங்கள் சொல்றதுல சிறப்பாக என்ன செய்யும் இருக்கும். இவனை கொண்டு போய் அங்க போட்டாலும் பிழை, அவர்களை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்தாலும் பிழை. சமமாக நடத்துவதே பிழையான ஒரு நடைமுறை. ஆரம்ப கால அறிஞர்கள்ட்ட அப்படி இருக்கல. இன்றைக்கு சமமா தானே நடத்துறாங்க. பத்தாம் ஆண்டு பதினொன்னாம் ஆண்டு வரைக்கும் ஒன்பது பாடம் நீ கட்டாயம் படிச்சே ஆகணும். விளங்கினா விளங்கலையா, இதுதான் சமமா நடத்துறன்றது. அது எப்படி ஒன்பது பாடம் ஒத்தனுக்கு வரும்? வராது. டீச்சரா உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் வந்து ஒரு பாடத்துல தான் திறமையா வந்திருக்கிறார், அதனாலதான் ஒரு பாடம் படிப்பிக்கிறார். அவரே எல்லா பாடம் படிப்பிக்கிறோமா? அவருக்கு இயலாது. அவர் ஒரு பாடத்துல திறமையா வரப்போய் தான் ஒரு பாடம் படிப்பிக்கிறார், அல்லது ரெண்டு பாடம் படிப்பிக்கிறார். இவர் தான் மெட்ஸ், இவர் தான் சயின்ஸ், இவர் தான் சோசியல், இவர் தான் ஹிஸ்டரி. யார் ஆகிக்கிறாங்களா? இல்ல. ஏன்னா அவருக்கு ஒரு பாடத்தை தான் தேர்ச்சி. இவங்க மட்டும் எப்படி எல்லா பாடத்திலும் தேர்ச்சியா வருவாங்க? வர இயலாது. இவர்களால குறிப்பிட்ட பாடங்கள்ல அடிப்படைகளை கொடுக்கலாம். ஆனா இன்றைய கல்வி முறை என்ன செய்யுதுன்னா அப்படி வந்துட்டு, இன்றைய கல்வி முறை நான் இலங்கையை சொல்றேன், பின்லாந்து மற்ற மற்ற முக்கியமான நாடுகள் எல்லாம் இதுல வேற மாதிரி இருக்குது. இலங்கையுடைய கல்வி முறை, தமிழ்நாட்டு கல்வி முறைகளை சொல்றேன். அப்ப அதனால நீங்க பிள்ளைகளிடத்துல இந்த விஷயத்துல மிகவும் ஒரு கவனத்தை நீங்க என்ன செய்யுங்க, கொண்டு வாருங்கள். உங்களோட பிள்ளைகள்கிட்ட சில திறமைகளை அடையாளப்பட. ஆனா இதுல இன்னொரு கவலையான விஷயம் கல்வியுடைய விஷயத்துல, பிள்ளைகளை நீங்க கவனிக்கிற இடமே எது தெரியுமா? அஞ்சு வயசு வரைக்கும் தான் கல்வியில. அஞ்சுக்கு பிறகு பிஸ்மில்லா என்று கொண்டு போய்த்து அந்த ஸ்கூல்ல விட்டா அதுக்கு பிறகு மேக்சிமம் டீச்சர் மாறுற தலையில போடுறதுக்கு தான் நம்ம ரெடி ஆகிக்கிறோம். காலை அவ ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே மிக வேகமாக வீட்லேருந்து இவனை காலி பண்ணி அடுத்த வகுப்புக்கு எப்படி அனுப்புறதுன்னு அனுப்பிடுறது. அதுக்கு பிறகு மகரிபுக்கு வீட்டுக்கு வந்துட்டானா இவனுக்கு என்ன செய்யறது, நைட் டியூஷன் ஏதாவது அனுப்பிடுவோண்டு அங்க அனுப்பிடுறது. இப்படியே அவனை நீங்க அனுப்பி வச்சுக்கண்டே இருந்தீங்கன்னு சொன்னா புள்ள என்ன படிக்கிறான்னு உங்களுக்கு தெரியாது, என்ன படிக்கிறான்னு தெரியாது, என்ன செய்யறான்னு தெரியாது, எந்த இதுவும் தெரியாது, அவனுடைய கல்வி தரமே தெரியாது, மனதளவில் அவன் எவ்வளவு டேமேஜ் ஆகிறான்லாம் தெரியாது. எனவே உங்களுக்கு தொடர்பு, பிள்ளையுடைய கல்வியிலான தொடர்பு, அவன் இறுதி கட்டம்னு நீங்க எதை நம்பி இருக்கிறீர்களோ அது முடியும் வரைக்கும் உங்களுக்கு தொடர்பு இருக்கணும், பார்க்கணும், கேட்கணும். விசாரணைக்கு கேட்கல, பார்க்கறாங்க கேட்கறாங்க எப்படி தெரியுமா, எரிச்சலோட. அது எப்படின்னா உன்னோட புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வான்றது, அது என்னமோ விசாரணை நடத்துற மாதிரி தான் அவனுடைய எல்லாம் எடுத்துட்டு வாங்க. திடீர்னு இவர் ஞானம் வந்து வருவார், எல்லாம் பெறட்டுறது. அதாவது அவனை தட்டி அனுப்புறதுக்கு என்ன வழின்னு பாக்குறது. இது ஒன்றும் எழுதி இல்லை, நீ எப்படிடா படிப்பேன்னு ஒரே ஒரு வீசு. அதாவது இவர் விசாரிச்சதாகவும் இருக்கணும், மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கணும், முடிச்சியும் விடணும். மிச்ச நேரம் விசாரிக்கிற பொறுமை இவருக்கு என்ன இல்லை. அப்படித்தான் அதிகமான பெற்றோர்கள் போய்க்கிறான். யாரும் பிள்ளைகளோட மனம் திறந்து கலந்து அவர்களுடைய பலகீனங்களை ஏற்றுக்கணும். உனக்கு அது வரலையா, கொஞ்சம் ட்ரை பண்ணி வராட்டி விட்டுட்டு நீ இதை படி, இதுல ஒரு முயற்சி, உனக்கு இதுல திறமை இருக்குதானே அவனுடைய மனசுக்கேற்ப பேசுகின்ற பெற்றோர்கள் குறைவு. அப்படி சொன்னா அவன் பயன்படுத்தி வேற மாதிரி போயிருவானே என்று நினைக்கிறான்.
நம்ம அதாவது அண்மை காலத்துல சவுதி அரேபியாவில் ஒரு சம்பவம். ஒரு புள்ளை வந்து ஃபர்ஸ்ட் வரக்கூடிய புள்ளை, ஒரு புள்ளை வந்து ஃபர்ஸ்ட் வரக்கூடிய புள்ளை, திறமையான தொண்ணூறுக்கு எல்லாம் நைன்டி பர்சன்டேஜுக்கு மேலே எடுக்கக்கூடிய புள்ளை. இந்த புள்ளை வந்து எட்டு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு டென்த்தில் அல்லது நைன்த்தில் கிரேட் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து ரெண்டாவதோ மூணாவதோ வந்துட்டு பாப்பா உமா வந்து கொதிச்செலும்பிட்டான். ரெண்டாவது மூணாவதுன்றனே என்ன இந்த பிள்ளையோட எதிர்காலம் என்னத்துக்கு ஆகுறேன்னு குழம்பி போய் அந்த அந்த டீச்சருக்கு அந்த உமா பாப்பாவுக்கு தெரியும் ஏன் இது குறைஞ்சிருப்பாண்டு. அங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் டீச்சர் வந்து இந்த பிள்ளைக்கு நல்லா ஸ்போர்ட்ஸ்ல விருப்பம். அந்த டீச்சரோட இந்த புள்ள நல்லா என்ன செஞ்சுட்டு அட்டாச்மெண்ட் ஆகிட்டு, அதனால ஃபுட்பால்ல எதுலையோ ஒரு கொஞ்சம் நல்ல ஈடுபாடு ஆகிட்டு, அப்ப அந்த ஈடுபாடு ஆகின அந்த புள்ள அதுல கொஞ்சம் ஈடுபாடு கூட போய் தான் இதுல கொஞ்சம் குறைஞ்சிருக்கேன் நேர அந்த புள்ளையை இழுத்துக்கண்டே ஸ்கூலுக்கு போறாங்க. ஸ்கூலுக்கு போன இந்த பெற்றோர்களுடைய அதீத கவனம் இருக்குதா, பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் தாங்குற சக்தியில இருக்காது. ஒரு மனபயம் சில பிள்ளைகளுக்கு ஏற்பட்டுரும். அப்ப அந்த புள்ள வந்து நடுங்கிக்கண்டே இருக்கு, என்ன நடக்க போகுது, சேர் வரைக்கும் வந்துட்டாரு இவர், ஆசிரியர் வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு இவர் வந்து வா அந்த சச்சரவோட இருக்கிறார், யாரோட அந்த சேரோட. கொஞ்ச நேரத்துல புள்ளைய காண புள்ளைய தேடுறாங்க. தேடி பார்த்தால் அந்த புள்ள ஒரு இடத்துல இருந்து மேலிருந்து கீழே விழுந்து தற்கொலை, இறந்து போயிடுச்சு. புள்ள தற்கொலை செய்ய சான்ஸ் இல்லை. ஆனா அந்த புள்ள ஒரு நடுக்கத்திலேயோ பயத்திலேயோ மேலுக்கு போயிருக்கலாம். அந்த பதட்டம் அந்த புள்ள என்ன செஞ்சிருக்கும், கீழே விழுத்தட்டிருக்கும், புள்ளையோட உயிர் போயிட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள நடந்த ஒரு சம்பவம். இப்ப இந்த பெற்றோருடைய அதி உச்ச ஆசை அதிரிக்கும், என்ன புள்ள படிக்காட்டியும் பரவாயில்ல, உசுரோட எனக்கு கிடைச்சா போதும் தானே இருக்கும் ஒரு தாய் தந்தையாக. ஏன் இப்படிப்பட்ட ஒரு அதீத கவனமோடு நம்ம எடுக்கணும் இதுக்கு? இதுதான் எதிர்காலம் என்று நாங்களாக வைத்துக்கொண்டு கவனத்தை நம்ம ஏன் எடுக்கணும்? இங்குள்ள எத்தனையோ பெற்றோர்கள் இதே மாதிரி கவனம் எடுத்து ஏ லெவல் வரைக்கும் படிச்சு அதை விட படித்து வந்தவங்க இருக்கிறாங்க. ஆனா நம்ம படிச்சதுல என்ன பிரயோசனத்தை பெருசா கண்டோம் என்று கேட்கக்கூடிய நிறைய கேள்வியோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களும் இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க. அப்ப நமது கல்வி என்பது நம்மளை சிந்தனைக்கு திறமையாக்க, அறிவாளியாக்க, நம்ம ஒரு கல்ச்சர்டான ஒரு மனிதராக ஆக்க உதவணும், அது ஓகே. ஆனா எல்லை காணாம ஒரு விதமான ஒரு அதீத கவனம் இப்படி பல உயிரிழப்புகளை நம்ம இந்தியால எத்தனை சம்பவம் கேள்விப்படுறோம். நீட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகினதுனால என்ன மரணித்த பிள்ளைகளுடைய சம்பவம், ஒரு மார்க்ஸ் குறைஞ்சதுனால, எடுபடாதனால எத்தனை பிள்ளைகளுடைய இழப்பு. இன்றைக்கு அது போன்ற இழப்புக்கு நமது பிள்ளைகளுக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நமது கல்வியிலான கவனம் அவனது திறமையோடு ஒத்து போகணும். அவனுக்கு எவ்வளவு திறமை இருக்குதோ அந்த அளவு கொடுங்க. அந்த திறமை இல்லைண்டா நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு இன்னொரு திறமை வச்சிருப்பான், அதுல சந்தேகமே இல்லை. அல்லாஹ் நீதியானவன். ஒரு திறமை இல்லாது விட்டால் இன்னொரு திறமை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருப்பான், வைத்துத்தான் இருப்பான். அந்த திறமை அடையாளம் காண்றதுக்குரிய கல்வி முறையில நாங்க இல்லை.
ஆனா வெளி உலகத்துல பல மேற்கத்திய நாடுகள் அந்த கல்வி முறை இருக்குது. ஒரு பிள்ளையுடைய திறமையை கண்டு அதற்கேற்ற துறையில் என்ன அந்த பிள்ளையை கொண்டு போவதற்கான பிராக்டிக்கலான கல்வி முறை. எத்தனையோ பிள்ளைகளுக்கு சிஸ்டத்தை வரைய தெரியாது, சொல்ல தெரியாது, ஆனா அதை செய்ய தெரியும். அதை செஞ்சு கொண்டு வந்து வெளிவர கொண்டு வந்து வைக்க தெரியும். ஆனா அதை வெளியெடுக்கிறதுக்கான திறமை நம்மகிட்ட என்ன, அதுக்கான சிஸ்டம் நம்மகிட்ட இல்லாமல் இருக்கலாம். அதனால எந்த பிள்ளைகளாக இருக்கலாம், அவர்களுடைய கல்வி விஷயத்தில் எங்களுடைய கவனம் மறுமையை தாண்டிய கவனமாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மார்க்கத்தை தாண்டிய கவனமாக இருக்கக்கூடாது. அவனுக்கே அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய திறமையை தாண்டிய கவனமாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். இது இன்றைய கல்வி சவால் அதிகரிப்பதற்கான காரணம் நம்முடைய சிலபஸும் அவ்வளவு அதிகமாக இருக்குது. நம்மளுடைய சிலபஸ்களும் நிறைய, எல்லாத்தையும் படிக்கணும் எல்லாத்தையும் படிக்கணும் ஒரு பெரும் படிப்பாக என்ன செய்யறாங்க, படிப்புடைய வகைகளையும் அதிகப்படுத்திட்டாங்க. அதிகப்படுத்திட்டனால மார்க்க படிப்பு என்பது கூட, அல்லாஹ்வுடைய தீனை படிக்கிற படிப்பு என்பது கூட அப்படி ஒரு போற போக்குல மூளையால படிச்சுட்டு போற மாதிரி தான் என்ன செஞ்சுட்டு ஆகிட்டே தவிர ஒரு பிரதானமான படிப்பாக அதை என்ன செய்யவில்லை, ஆகவில்லை என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.